அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஆஹா ஒயின் சாப்பில் நமக்கே ஒருத்தன் விபூதி அடிச்சுட்டானேயா இந்த மேட்ரு நம்ம சங்கத்தில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சால் நம்மளை காரி துப்பிடுவாங்க வாயே திறக்கக்கூடாது ஆமாம் சங்கத்துக்கு போனோமா சைலண்ட்டாக ரிட்டர்ன் வந்தமான இருக்கணும் என்னது நம்ம நாக்குமுக்க முக்க சங்கம் தொடர்ந்து ஒரு மணி நேரம் ஆச்சு இன்னும் அண்ணனை காணோம் எப்படியும் வந்துடுவார்ரா கிடத்திற்குற நேரம் ஆச்சுல்ல அதனால் இப்போ வந்துக்கிட்டு இருப்பார் சங்கத்தில் இப்போ நம்மளை பற்றி தான் பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கோம்ஸ் தினம் நம்ம சங்கத்துக்கு நடந்தே வர வேண்டியதாக இருக்குது முதல் ஒரு வண்டி வாங்கணும் என்கிட்ட இருந்து வண்டி வாங்குறது வண்டி வாங்குற காசை தான் கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சுக்கிட்டு இருக்குமே ம் குடிய நிப்பாட்டினா வண்டி வாங்க முடியும் போல இருக்கு ஆனால் குடிய நிப்பாட்டிட்டா எதுக்கு வண்டி சங்கத்துக்கு வர வேண்டிய அவசியமே இல்லையே ஒரு வழியா பொடிநடைய சங்கத்துக்கு வந்தாச்சு அதோ அண்ணன் வந்துட்டாரு வாங்கண்ணே என்னடா நடக்குது அண்ணே உங்களை தானே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் எதுக்காக என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க என்னன்னே நீங்க கடைக்கு கிளம்ப வேண்டாமா அதுக்காகத்தான் ஏன்டா இன்னைக்கு இவ்வளோ அக்கறையாக எதிர்பார்க்குறீங்க நேற்று ஏன் கடைப்பக்கம் ஒருத்தனை கூட காணோம் கையில் சுத்தமாக பணம் இல்லைண்ணே இருந்திருந்தா உங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருப்பமே டெய் நேத்து நீங்கள் வர சொல்லலைனாலும் நேற்றுக்கு நான் கடைக்கு போயிருந்தேன்டா என்னது எங்களை விட்டுட்டு கடைக்கு போயிருங்களா நம்ம சங்கத்தோட கொள்கை என்ன அடித்தா எல்லாரும் ஒன்றா அடிக்கணும் இல்லைன்னா யாருமே அடிக்கக்கூடாது கொள்கை எல்லாம் எனக்கு தெரியும்படி நீங்கள் மட்டும் தனியா போனீங்க ஆஹா நம்ம சூழ்நிலை தெரியாமல் வசமாக ஐயா டேய் ஆத்திர அவசரத்துக்கு போகிறதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கக்கூடாதுரா புரியுதா திடீர்னு நினைத்து சரக்கடிக்கணும்னு தோணுச்சு எனக்கும் பட்ஜெட் ப்ராப்ளம் அதனால தான் தனியாக கிளம்பி போயிட்டேன் எவ்வளோண்ணே அடிச்சிங்க ஆஹா கேட்டானேயா ஒரு கேள்வி இதுக்கு இப்போ நாம் என்ன பதில் சொல்கிறது கடைக்கு போகணுன்னு சொல்லிவிட்டு சரக்கு அடிக்கலன்னு சொன்னால் அசிங்கமாக இருக்கும் டேய் அதிகமாகலாம் அடிக்கலடா ஒரே ஒரு கட்டிங் தான் அப்போது சைடிஸு ஆஹா சைடிஸை ஞாபகப்படுத்துகிறானே ஐயா ஒரே ஒரு ஆம்லெட்டில் கதையை முடிச்சுட்டு வந்துட்டேன் எப்படியோ நேற்று கட்டிங் அடிச்சிட்டிங்க கூட நாங்கள் இருந்தால் எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கோம் ஓ என்னதான் இருந்தாலும் சங்கத்தோட விதிகளை மீதி நீங்க தனியாக கட்டிங் அடிச்சது தப்பு தானே அடிச்சிங்க அடிச்ச மேட்ரு எனக்கு மட்டும் தான் தெரியும் நீங்க அது என்ன அவ்வளோ சீக்ரெட் மேடரா சீக்ரெட் மேட்ரே தான்டா போதுமா புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற நம்ம முக்க குடிகார சங்கத்தை பற்றி ஊருக்குள்ளே என்னடா பேசிக்கிறாங்க இப்படி ஒரு சங்கம் தேவையான்னு கேட்குறாங்கண்ணே குடிப்பழக்கம் இல்லாதவன் கேட்டிருப்பான் ஆமாம் தேய் அவங்களுக்கு தேவையில்லாமல் இருக்கலாண்டா நமக்கு தேவை புரியுதா நாம் என்ன வீடு வீடாக கலெக்ஷன் பண்ணியாக குடிக்கிறோம் இல்லை அங்கே இங்கேன்னு திறள் நிதி வசூல் பண்ணியாக குடிக்கிறோம் இல்லை ஊசிக்கு அலையிறோமா ஆ உழைச்சி குடிக்கிறோம் ஆ நாம உழைச்சி தானே குடிக்கிறோம் அப்புறம் என்ன யாருமே நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க என்னது மதிக்க மாட்டேங்கிறாங்களா டேய் அவங்க எங்கடா நம்மளை மதிக்காம இருக்காங்க நாம தான் அவங்க சொல்றத மதிக்காம குடிச்சுக்கிட்டு இருக்கோம் புரியுதா எதையுமே டெக்னிக்கலா யோசிக்கணும் டெக்னிக்கலா யோசிக்கிறதுனால தானே நீங்க தலைவரா இருக்கீங்க அது நம்ம எதுக்கு இந்த சங்கத்தை உருவாக்கியிருக்கோம் அவங்க அவங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது ஆனால் நமக்கு இருக்கா அதனால தான் ஆரம்பிச்சிருக்கோம் புரியுதா நம்ம ஊருக்குள்ளே குடிகாரங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா நாம் தான் போய் முன்னாடி நிற்கணும் புரியுதா குடிக்கிறவங்கெல்லாம் யாருடா எல்லோருமே நம்ம சகோதரர்கள் புரியுதா அண்ணே இன்றைக்கி ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்குண்ணே ஆஹா சங்கம் ஆரம்பித்து கொஞ்ச நாள் கூட ஆகலை அதுக்குள்ள கம்ப்ளைண்ட் அப்போனா நம்மளை எவ்வளோ நம்புகிறாங்க இப்போ தெரியுதா ஏன் சங்கம் ஆரம்பித்தோன்னு முதல்ல அது என்ன கம்ப்ளைண்ட் சொல்லுங்கடா ஒருத்தன் சரக்கடிச்சிட்டு இருக்கில்ல இன்னொருத்தன் போய் ஊறுகாயை தொட்டுக்கலாமான்னு கேட்டிருக்கான் அவரும் தொட்டுக்கன்னு சொல்லியிருக்காங்க ஆனால் இவன் என்ன பண்ணியிருக்கான் தொட்டு நாக்கில் வச்சுட்டான் ஆஹா இது நம்ம மேட்டராச்சே எது இவனுங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சனோ அது கம்ப்ளைண்ட்டாக வந்திருக்குது ஐயா அங்கே நம்மளை படுத்துனது பத்தாதுன்னு சொல்லி சங்கத்துக்கே வந்து நம்ம மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிருக்கான ஐயா சைனீஸ் வாங்க வக்கல் இல்லாதவன் எதுக்கு கடைக்கு போகணும் கடையில் மற்றவங்க சரக்கு கேட்டால் அது கெத்து சைனீஸ் கேட்டால் அது வெத்து இவனும் ஒரு வெத்து தானே இவனை மாதிரி நிறையா பேர் இருக்காங்கண்ணே ஆஹா தொட்டு நாக்களை வச்சது நாம தான் தெரியாமல் ஆளாளுக்கு நம்மளை கழுவி ஊத்துறாங்க இல்லை ஐயா டெய் அந்த ஊர்காயை தொட்டு நாக்கில் வச்ச கொஞ்சம் மரியாதையாக பேசுடா அவனுக்கு என்னென்ன மரியாதை இருக்குது தொட்டுக்கு வந்தானே கேட்டான் அது எதுக்கு அவன் தொட்டு நாக்கில் வச்சான் மானம் கெட்டவன் ஒரு ஊர்கா கூட வாங்க வக்கில்லாமல் எதுக்கு ஒயின்ஸ்அப்புக்கு போகிறான் அம்மா எதுக்காக நான் என்ன அடிச்சிங்க ஏண்டா ரொம்ப ஓவராக போகிற அவனை சொன்னான் உங்களுக்கு என்ன கோவம் வருது டேய் அந்த ஊர்காயை தொட்டு நாக்கில் வச்சது நான்தான்டா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்